ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே மழையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதனால தான் கொஞ்சம் இடைச்சலாக இருக்குது, மன்னிச்சிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லா சடங்குகளையும் நல்லபடியாக முடிச்சுட்டு இந்த கருணா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததும் அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்து, அம்மா எல்லாம் நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுமா, இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. உடனே கருணா வந்து அந்த இடத்துல இந்துவை பார்த்து எமோஷனல் ஆகுறாங்க. உன்னை வளர்த்த மாதிரியே ஏன் அம்மா என்ன வளர்த்துருந்தா நானும் உன்ன மாதிரி அன்பா இருந்திருப்பல்ல அப்படின்னதும் இந்து வந்து கண் கலங்குறாங்க. நீயாச்சும் உன் அம்மாவை பார்த்து உன் அம்மா மடியிலாம் படுத்து தூங்கி இருப்ப, ஆனால் என் அம்மா முகத்தை நான் பார்க்காமலே வளர்ந்ததால தான் இப்படி முரடனா வளர்ந்துருக்கும் போல இந்து அப்படின்னதும் உடனே இந்து வந்து, இங்கே பாரு, இன்னைக்கு என் அக்கா வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ மட்டும்தான். நீ மட்டும் சரியான டைம்ல பணத்தை கொண்டு வரலன்னா இன்னைக்கு என் அக்கா வாழ்க்கையே கேள்விக்குறி ஆகி இருக்கும். என் அக்கா வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் அப்பா இல்லாமல் போயிருக்கும். இது எல்லாத்துக்கும் மொத்தமாக உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும், ரொம்ப நன்றி அப்படின்னதும் உடனே கருணா வந்து, ஏய் இதுக்கெல்லாமா போய் நன்றி சொல்லுவ, சரி உங்க அண்ணன் திவாகர் யாரையுமே நமக்கு பணம் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தோம், அவ்வளோ பணத்தை எங்கேருந்து புரட்டிட்டு வந்த, அதை கேட்கணும்னு இருந்தேன், மறந்துட்டேன் அப்படின்னு இந்து வந்து சொன்னதும் உடனே கருணா, அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு, அதை என்ன பண்ணணும், எந்த வழியால் எடுத்ததெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லை, எப்படியோ உன் அக்கா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னுட்டு கருணா அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திவாகர் செம டென்ஷன்ல இருக்காங்க. நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. என்னடா வீட்டு நிலைமைகள் எப்படி இருக்கு, அந்த இந்து அக்காவோட வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாகி இருக்குமே, யாருக்கையும் பணம் கொடுக்கக்கூடாதுன்னா ஏற்கனவே சொல்லித்தான் வச்சேன் அப்படின்னதும், அட போன எல்லாமே தலைக்கீழா மாறி போச்சுன்னு, அந்த இந்து எப்படி சந்தோஷமா குதூகலிச்சு தெரியுறா தெரியுமா அப்படின்னதும், என்னடா சொல்றா அப்படின்னு கிருபா வந்து சத்தம் போடுறாங்க. ஆமான்னு, அவ அக்காவுக்கு எப்படியோ பணத்தை புரட்டி கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டா அப்படின்னதும் இதை கேட்டு கிருபாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுறது. என்னடா சொல்ற, அவ்வளோ 10 லட்சம் ரூபா பணத்தை யாருடா அவளுக்கு கொடுத்தா அப்படின்னதும், தாலி கட்டிட்டு புருஷங்கிற பேர்ல ஒருத்தன் சுத்திட்டு இருக்கானே, அதான் நம்ம வீட்டு வேலைக்காரன் அந்த கருணா, அவன் தான் எல்லா உதவியும் பண்ணி இருக்கான், சரியான டைம்ல அவன் தான் பணத்தையும் கொண்டு சேர்த்துருக்கான் அப்படின்னதும் எப்படிரா, அதுக்கு வாய்ப்பே இல்லையே, ஒருவேளை அவன் தான் பணத்தை வந்து புரட்டி கொடுத்தானோ என்னவோ அப்படின்னு இந்த பக்கம் கிருபா வந்து சொன்னதும் அதெல்லாம் தெரியலன்னு. ஆனால் அந்த இந்துவும் அவளோட அப்பனும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? அவ அக்காவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சு. நினைக்க நினைக்க பத்திக்கிட்டு வருதுன்னு எப்படியாச்சும் இந்த இந்துவை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கலான்னு பார்த்தோம். ஆனால் கடைசி கட்டத்தில் அவ அக்காவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம கிருபா வந்து சரி நடந்திருக்கலாம், ஆனால் அவ அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கவே கூடாதுடா, ஏன் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னு தின தினம் அவ துடிக்கணும், அதுக்கு அந்த தீபாவதி கிட்ட சொல்லி அந்த தீபாவை நாசப்படுத்த சொல்லு அப்படின்னதும் அண்ணே கண்டிப்பா அந்த தீபாவதி சும்மா இருக்க மாட்டா, அவ இப்ப செம்ம காண்டில் இருக்கா, அதனால தீபாவதி அவளோட மருமகளை சும்மா விட மாட்டா அப்படின்னு இந்த பக்கம் நம்ம திவாகர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தீபாவுக்கு தான் காமிக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து தீபாவுக்கும் கார்த்திக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தோன்னா, ஏய் உனக்கு ஒரு சாந்தி முகூர்த்தம் தான் ஒரு கேடு, இங்கே பாரு உனக்கு இனி சாந்தி முகூர்த்தம் இந்த வீட்டில் நடக்காது, உன்னை என் புள்ள கூட சேர்ந்து சந்தோஷமா வாழவும் விட மாட்டேன்டி, என்னை எதிர்ப்பா வச்சுதானே நீ இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு வந்த, இந்த வீட்டில் நீ எப்படி சந்தோஷமா வாழ்றேன்னு நானும் பாக்குறேன்டி அப்படின்னு போதும். அத்தை இங்க பாருங்க, இத்தனை நாளா நான் கார்த்திய கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் வாய்க்கு வந்தபடி பேசின எல்லா விஷயத்தையும் பொறுத்து பொறுமையாக கேட்டுட்டு இருந்தேன். இதுக்கப்புறமும் நான் பொறுத்து போவேன்னு உங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க. ஒரு மருமகளா நீங்கள் எனக்கான மரியாதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாமியாரா நான் உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளா மரியாதை கொடுப்பேன். மரியாதை கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கும் மரியாதை கிடைக்கும் அப்படின்னதும், டே கார்த்தி பாத்தியாடா பாத்தியா, பெரிய அடக்கமான பொண்ணு நல்ல பொண்ணுன்னு கல்யாணம் பண்ணிட்டேன், ஆனா இவ உன் முன்னாடியே எப்படியெல்லாம் பேசுறா, அப்போ நீ இல்லாத டைம்ல என்னை எப்படியெல்லாம் பேசுவா, இவ கூட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை உனக்கு தேவையாடா, இப்ப கூட ஒன்றும் இல்லை, அவ கழுத்துல கிடக்கிற தாலியை புடுங்கிட்டு அவளை விரட்டி அடிச்சிரு அப்படின்னதும், அத்தை அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, இங்க பாரு கார்த்தி, உங்க அம்மா பேசுற விதம் கொஞ்சம் கூட சரியில்லை, என் தங்கச்சியும் என் அப்பாவும் இருந்தாங்கங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவங்கள கூட அந்த அளவுக்கு பேசினாலும் நான் பொறுமையாக இருந்துட்டு இருந்தேன். இனி இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் உங்கள் அம்மா பேசினாங்க, உங்களை கூட்டிட்டு நான் தனி கொடுத்தனா போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும், ஓஹோ உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா, ஏய் யார் தனி கொடுத்தனா போறா யாரு வீட்டை விட்டு போறான்னு இன்னும் கொஞ்ச நாட்களால தெரியும்டி, உனக்கு நான் கொடுக்குற டார்ச்சர்ல நீயாவே வீட்டை விட்டு போவியா இல்லையான்னு பாரு. இங்கே பாருடா கார்த்தி, இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம்லாம் உனக்கு நடக்காது, அதனால நீ தனித்தனியாக தான் தூங்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தியோட அப்பா, இங்கே பாருமா தீபாவதி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, கல்யாணமான புது ஜோடிங்க, அதனால இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னு ஐயரும் நல்ல நேரம் குறிச்சு கொடுத்துருக்காரு. நீ இப்படி பிடிவாதம் பிடிக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, அதனால கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோ அப்படின்னதும் உடனே தீபாவதி அதெல்லாம் முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. அத்தை அதை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னுட்டு தீபாவதி கார்த்தியை கூட்டிட்டு ரூமுக்கு போனதும், டே கார்த்தி பாத்தீங்களாங்க பொண்டாட்டி வந்ததும் எப்படி பொண்டாட்டி தாசனா மாறிட்டான் அப்படின்னு இந்த பக்கம் தீபாவதி செம கடுப்பாகி பேசிட்டு இருக்காங்க. சாந்தி முகூர்த்தமா கொண்டாட போற உன்னை எப்படி தடுத்து நிறுத்தணும்னு எனக்கு தெரியும்டி அப்படின்னுட்டு உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல தீபாவதி நெஞ்சு வலி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. உடனே அவங்க அப்பாவும் கார்த்தியை கூப்பிட்டதும் கார்த்தியும் தீபாவும் ஓடி வராங்க. அம்மா என்ன ஆச்சுமா அப்படின்னதும் தெரியலடா, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது, எல்லாம் காரணம் இவ தான் அப்படின்னதும் அம்மா அவ என்னம்மா பண்ணா? ஆமாடா இப்போ அவளை ஏதாச்சும் சொன்னா உனக்கு குத்துதில்ல, இங்க பாரு எங்க நான் உன்னை விட்டு போயிடுவேணும்னு எனக்கு பயமா இருக்குடா, என் பக்கத்துலேயே இரு அப்படின்னு ஒரு வழியா மசக்கி கார்த்திக்கும் தீபாவுக்கும் அன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்த விடாம பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம திவாகர் வந்து ஆமா அந்த தீபா என்ன பண்றா அப்படின்னதும் கவலைப்படாதீங்க, நைட்டு அவங்களுக்கு நடக்க வேண்டிய இருந்த சடங்கெல்லாம் நடத்த விடாம பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நாட்களால அந்த தீபாவை உடுப்பு மூட்டையெல்லாம் கட்டிட்டு இந்த வாழ்க்கையே வேணான்னு ஓடுவா, நான் அந்த அளவுக்கு அவளை டார்ச்சர் பண்ண போறேன் அப்படின்னு தீபாவதி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு திவாகரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம இந்து வந்து என்னாச்சு ரொம்ப ஆழமா யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னதும், இல்ல அது எப்படி சரியா அந்த மர்ம நபர் ஃபோன் பண்ற வீடியோ மட்டும் டிலீட் ஆகும், எனக்கு என்னமோ நமக்கு முன்னாடியே யாரும் வந்து அந்த வீடியோவை பார்க்க கூடாதுன்னு டிலீட் பண்ணிருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னதும் இதை கேட்டு இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ சுகுணா அக்கான்னு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, இங்க பாரு அதான் நாம நினைச்ச மாதிரி அக்கா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாம், இங்க பாரு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத, கிருபா அண்ணனுக்கு உன் மேல செம்ம கோபம் இருக்கு, இப்போ நீ தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, அதை நிரூபிக்க வேணாமா அப்படின்னு போது இந்து அப்போதான் யோசிக்கிறாங்க. உடனே இந்து வந்து இங்க பாருங்க வழமையா அவங்களுக்கு என் மேல கோபம் வாரது தானே, அதனால கோபம் இருந்தா இருந்துட்டு போகட்டும், விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னுட்டு இந்து போனதும் கருணாவுக்கு சந்தேகமா இருக்கு. இல்லையே எப்படியோ தம்மையில தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவா, இவ அசால்ட்டா போறதை பார்த்தா ஒருவேளை இவளுக்கு வேண்டப்பட்டவங்க தான் இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பாங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றாளோ அப்படின்னு யோசிக்கும் போது இது எல்லாத்தையும் நம்ம சுகுணா வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ சுகுணா வந்து யோசிக்கிறாங்க, கடவுளே கருணா வந்து நம்பிட்டான், ஆனா என் புருஷன் இந்த வீட்டுக்கு வந்தா இந்துவோட நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சாலே பயமா இருக்கு, பேசாம நாம தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு சுகுணா வந்து யோசிக்கிறாங்க. வாங்க.